அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா, வார்த்தை ஆவியாகி. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அநேக வார்த்தைகளை நாம் கேட்போம். அநேக வார்த்தைகளை சில காரியத்திற்காக நம்ம வெளியே புறப்படுவோம். ஒரு நிலையில்லாத ஒரு பதட்டத்தோடு ஒரு காரியமாக நம்ம வெளியே போவோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில வாகனங்களில் அந்த வார்த்தை வசனங்கள் இருக்கும். நாம் அதை எடுத்துக்கொண்ட பார்த்தீங்கன்னா அதை படிக்கும்போது நம்ம மனசில் ஒரு ஆறுதல் உண்டாகும். அதில் தான் அதோடு அது முடிந்து போன பின்னாடி நம்ம போவோம். அதே மாதிரி வார்த்தையின்படி அங்கே ஒரு சோகமாக நம்மளுடைய சூழ்நிலை இருக்கும் பொழுதும் அங்கே ஒரு சந்தோஷமான காரியமாக நாம் எண்ணின காரியத்தை விட சந்தோஷமாக வார்த்தை அப்படி தான் இருந்திருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம என்னென்னா, நான் கிளம்பும்போதே எனக்கு அந்த ஒரு வாகனத்தில் பார்த்தேன், ஒரு வசனம் எனக்கு அப்போவே எனக்கு வெளிப்படுத்தினார், நன்றி. அதோடு சரி, அதோடு அந்த வசனத்தை நம்ம விட்டுருவோம். அந்த வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை நாம் உள்ளாக வைத்து அந்த வார்த்தையை நாம் எப்படி ஒரு பொக்கிஷமாக நம்ம காத்துக்கொள்கிறோமோ, இதே போல் ஒரு அடுத்த ஒரு சந்தர்ப்பம், இதே போல் ஒரு சூழ்நிலையான காரியம் வரும்போது நமக்கு அந்த விசுவாசம் என்னவாக இருக்கணும், நம்மளோட வார்த்தை இதே வார்த்தை தான் எனக்கு அன்றைய சூழ்நிலை எனக்கு விடுதலையை கொடுத்தது. அதே போல் இந்த வார்த்தை எனக்கு அன்னைக்கு கொடுத்த அதே வார்த்தை இந்த நிமிஷம் நான் விசுவாசிக்கிறேன். என் தேவன் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார், எந்த சூழ்நிலையிலும் என்னை தப்புவிப்பார். வார்த்தையை நம்ம விசுவாசத்தோடு நம் வாய்களை திறந்து என் தேவன் என்னை தப்புவிப்பார் அப்படின்னு நம்ம அந்த வார்த்தையை நம்ம வெளியே சொல்லும் பொழுது தான் என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை அதை புறப்படும் போது சத்தியத்தினால சகல வல்லமையோடு புறப்படும். நமக்கு கொடுக்குற நம்ம இதுவான வரைக்கும் நம்ம தெரிந்து கொண்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மை இந்த உலகத்திலிருந்து தப்புவிக்கும்படியாக தான், அது ஜீவனோடு தான் நமக்கு அந்த வார்த்தை கொடுத்தது. அந்த வார்த்தையை நாம் வெறும் வாங்கி வாங்கி நம்ம வைத்து கொள்வதனால அது கிரிகை செய்ய முடியாத அளவுக்கு நாம் தான் அதுக்கு வந்து தடைகளை உண்டாக்குறோம். அந்த தடைகளை உடைப்பதற்கு நம்மிடத்திலே தான் அவர் சகல ஆயுதத்தையும் கொடுத்திருக்கிறார். பட்டயமான வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த பட்டயமான வார்த்தைகளால் அது ஜெயிக்கும். நெருக்கப்படுற சூழ்நிலையிலும் நாம் நமக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நாம் அதை நினைவு கூறுவோம் என்றால் கண்டிப்பாக அந்த நேரத்தில் அந்த வார்த்தை நம்மிலிருந்து புறப்படும். அது அவ்வாறே கிரியை செய்யும். அதற்கு எதிராக எந்தவித காரியத்தினால் அதை தடை செய்யவே முடியாது. ஏனென்றால் சகல ஜீவனுள்ள வல்லமையோடு தான் உங்களிலிருந்து புறப்பட்ட சத்திய வசனம் அது கிரியை செய்யும்படியாக ஜீவனோடு புறப்பட்டு அது உங்களுடைய காரியத்தின்படியே வாய்க்க செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய காரியத்தில் நாம் தியானிக்கிற வார்த்தை தான் அதை ஆவியாகி கிரியை செய்யும். அதனால் இந்த நாள்லேயும் சரி, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்குள்ளே இருக்கிற வசனத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானிங்க, அதை குறித்து சிந்தித்து கொண்டிருங்க. எந்த வசனமானாலும் சரி, நீங்கள் இன்றைக்கி விதைச்சிருக்கிற இந்த காரியம் ஒரு நாள் அது கண்டிப்பாக அதை கனியை கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் இன்றைக்கி மனசில் வச்சிருக்கிற அந்த வசனத்தில் தியானிக்கும்போது எத்தனை வார்த்தைகள் உங்களிருந்து புறப்படும் என்று பார்த்தீங்கன்னா தியானிக்கும்போது தெரியும். அதனால் இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா நம் பரிசுத்தாவி வெளிப்படுத்துகிற இந்த காரியத்திற்கு வேண்டி வார்த்தைகள் தான் நமக்கு பொக்கிஷமே, ஆயுதமே நமக்கு வார்த்தைகள் தான். ஏற்ற நேரத்தில் அந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறதும் நம் பரிசுத்த ஆவியானவர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா வார்த்தையில் முழுமையாக நீங்கள் அதை தியானிங்க. வார்த்தை தான் நமக்கு விடுதலையை கொடுக்கும். சரி, இந்த நாள் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.